நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வீட்டில் இருந்து புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு 6லிருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து இயல்களும் ஃப்ரீயாக வந்து டெஸ்ட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. 45 நாட்களில் உங்களை தமிழில் 6th to 10th 95 வினாக்கள் வாங்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நடந்துகிட்ருக்கு. டெலிகிராம் லிங்க் வந்து கீழே தர்றேன், நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. தமிழில் 100 வினாக்கள் இருக்குது. அதையும் தாண்டி ஜிஎஸ்லையும் என்ன இருக்குது, திருக்குறள் இருக்குது. மொத்தமாக 10 வினாக்கள் வந்து திருக்குறள்ல இருந்து மட்டும் வந்திருக்குங்க. தமிழில் 5 வினாக்கள் வந்திருக்கு. ஜிஎஸ்ல இருந்து என்ன செய்யுது, யூனிட் 8ல் வந்து நம்மளுக்கு திருக்குறள் கவர் ஆகுது. ஓகேவா? அங்கேருந்து 5 வினாக்கள் வந்து திருக்குறளில் கேட்டிருக்காங்க. அது எல்லாம் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், ப்ரூஃப் வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ நடந்த 2024 GROUP4 question தான் இது. இதை எடுத்து நான் ஸ்கேன் பண்ணி அந்த 10 கொஸ்டினையும் எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, பொருள் எப்படி இருக்குது, அணி பொருளில் இருந்து கேட்டிருக்காங்க, அணியிலிருந்து கேட்டிருக்காங்க, கூற்றும் கூறியவரில் இருந்து கேட்டிருக்காங்க, அது எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருக்கேன். இந்த கொஸ்டினை வந்து நான் வந்து பண்ணதில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, திருக்குறள் சம்மந்தமாக பொருள்ல இருந்து என்ன கேட்டிருக்காங்க, ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அணி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அணியிலிருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ சொற்றொடரை வந்து ஒழுங்குபடுத்த சொல்லிட்டு ஒரு குறள் கொடுத்துட்டு ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கூற்றும் கூறியவரும், கூற்றும் கூறியவரில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரிமைனிங் வந்து 5 கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து குறளை முழுமையாக புரிஞ்சு நீங்கள் அதை உணர்ந்தது எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு 5 வினாக்கள். ஓகேங்களா? இந்த அணி நீங்கள் என்ன பண்ணணும், 6th to 12th அணி வந்து எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதையெல்லாம் ஒரே நோட்டு போட்டு என்ன பண்ணிடணும், எழுதி வச்சுக்கணும். இல்லைனா என்ன பண்ணுங்கள், திருக்குறளுக்கு நோட்டு போட்டுருங்க. 25 அதிகாரமும் நம்ம சேனலில் நான் கொடுத்துட்றேன். ஒவ்வொரு அதிகாரமும் தெளிவாக எழுதிருங்க பொருள். ஆனால் அப்படி 25 அதிகாரம் எழுதினாலுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா அணி வந்து செப்பரேட்டாக எழுதி வைக்கணும். ஓகேங்களா? கூற்றும் கூறியவரும் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து செப்பரேட்டாக எழுதி வைக்கணும். அதெல்லாம் நம்ம சேனலில் கொடுக்குறேன். கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தமிழில் 96 நம்மளும் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி தான் நம்ம படிச்சாகணும். இந்த குறள் பாருங்க, அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகிறார் அப்படின்னா என்ன விளக்குனா பொய்யா விளக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், குறள் வந்து கட்டாயம் புரிஞ்சு மனப்பாடம் பண்ணி வச்சுருந்துருக்கணும். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஒளிவிடக்கூடிய எல்லா விளக்கும் விளக்கல்ல, உள்ளத்தினுடைய அக இருளை போக்கும் பொய்யா விளக்கே என்னது விளக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குறளை தெளிவாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். டெய்லி வந்து குறள் டெய்லி காலையில் எந்திரிச்சு ஒரு 5-5 குறள் இந்த மாதிரி தெளிவாக படித்து வச்சுக்கணும்.
இது வந்து மீனிங் தெரிஞ்சாதான் உங்களுக்கு அந்த குறள் வந்து அடிக்க முடியும். ஞாலம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. ஞாலம் கருதினும் கைகூடும். ஞாலம்னா என்னது? உலகம். உலகத்தையே கைப்பற்ற நினைச்சாலும் கைகூடும். அது எப்ப? காலம் கருதி இடத்தார் செய்யும். அந்த காலம், ஏற்ற காலமும் ஏற்ற இடத்தையும் நீ என்ன செய்யணும்? அறிந்து செயல்பட்டால் இந்த ஞானம் முழுவதையும் என்ன செய்ய முடியும்? கைப்பற்ற முடியும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் காலமும் இடமும் நீ கருதி செயல்படணும். இந்த குறளும் என்ன செய்யணும்? நம்ம புரிஞ்சு குறளும் தெரிஞ்சிருக்கணும், குறளோட மீனிங்கும் புரிஞ்சிருக்கணும், பொருள் எல்லாமே வந்து தெரிஞ்சு தெளிவாக குறளுக்கு படிக்கணும். ஏன்னா 10 மார்க்கு ஜிஎஸ்ல 2 யூனிட்டில் படித்து நம்ம வாங்கக்கூடிய மார்க்கை ஒரே 10-25 அதிகாரத்தில் வாங்க போகிறோம். அதுக்கடுத்து பாருங்க, பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர் யார்? யாரு? கல்லாதவர். உளரென்னும் மாத்திரையர் அல்லார். உயிரோடு இருக்கான் என்பது சொல்வதை தவிர பயவா பயன்பட மாட்டார். களரணையர் கல்லாதவர். அவர் எதை போன்றவர்? கலர் நிலத்தை போன்றவர். யார் அப்படின்னா கல்லாதவர். ஓகேங்களா? அப்போ இந்த குறள் தெரிஞ்சிருந்தா நீங்கள் இந்த கொஷின் அடிக்கலாம். திருக்குறள் வழியில் துன்பப்படுபவர் யார்? இப்போ தீக்காயம் பட்டவர் துன்பப்படுவார், தீயினால் சுட்டவரும் துன்பப்படுவார், பொருளை காக்காதவர் அப்படின்னா அவரும் துன்பப்படுவார். அப்போ திருக்குறள் வழியில் துன்பப்படுபவர் யாரு? நாவை காக்காதவர். யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. என்ன பண்ணுவாங்க? உன்னுடைய நாவை வந்து நீ காக்கலை அப்படின்னா சொல் குற்றத்திற்கு உட்பட்டு நீ என்ன செய்வாய்? துன்பப்படுவாய் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த குறள் வந்து தெரிஞ்சிருக்கணும். நஞ்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சுமரம் பழுத்தற்று. இதில் என்ன கேட்டிருக்காங்க? அணி கேட்டிருக்காங்க. இது என்ன அணி? அணி எல்லாம் நம்ம செப்பரேட்டாக என்ன பண்ணணும்? நோட்டு போட்டு அணி எல்லாம் எத்தனை அணி 6th to 12th இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக எழுதி வச்சுட்டோன்னா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் நம்மளுக்கு. ஓகேங்களா? நச்சப்படாதவன் செல்வன், பிறருக்கு உதவ மனமில்லாதவனிடம் உள்ள செல்வம் நடு ஊரில், ஊரில் நடுவென் நச்சு மரம் பழுத்த அற்றுனா என்ன அர்த்தம்? போன்றது, போல, போன்றதுன்னு அர்த்தம். ஊரினுடைய நடுவில் நச்சு மரம் பழுத்தா எப்படி யாராவது பயன்படுமா? பயன்படாது. அதுக்கு உவமையாக என்ன பண்ணியிருக்காரு? சொல்லியிருக்காரு. அதனால இதில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. அப்போ அணி படித்தா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். அதுக்கடுத்து பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பும் எல்லா உயிர்களும் சிறப்பு வந்து மற்றதெல்லாம் என்ன செய்தான்? ஒத்துமை தான் இருக்கான். ஆனால் செய்தொழில், தொழிலால் என்ன செய்கிறாரு? வேறுபடுத்துகிறார். அப்போ பொருளையும் புரிஞ்சிருக்கணும், குறளும் தெரிஞ்சிருக்கணும். குறள் வந்து ஏன் தெரிஞ்சிருக்கணும்னா இந்த இடத்துல பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க சொல்லியிருக்காங்களாம். அப்போ இதில் பாருங்க, இந்த குறள் என்ன அப்படின்னா, அகலாது அணுகாது தீக்காய்வர் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். நம்ம எப்படி ஒரு தீக்காய்வோம், குளிருக்கு தீக்காய்வங்க எப்படி பாய்வாங்களாம், அழுகாது கரெக்டாக வந்து ரொம்ப அணுகியும் போகாது, அதை விட்டு அகலாமல் கரெக்டான ஒரு பொசிஷன்ல இருந்து என்ன செய்வாங்க, தீக்காய்வர். அதுபோல் என்ன செய்வாங்களாம், மக்கள் இகழ் வேந்தனை சேர்ந்து வருவார், வேந்தனை சேர்ந்து ஒழுகணும். அப்போ இந்த குறளை நீங்கள் மனப்பாடமாக பண்ணி வச்சுருக்கணும், பொருளும் புரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் என்ன செய்ய முடியும், ஆர்டர் தெரிஞ்சாதான் இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். 4 ஆப்ஷன் மாற்றி மாற்றி கொடுத்து வச்சுருக்காங்க. வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இகழ், இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக அடிக்க முடியும். அதுக்கடுத்து வள்ளுவன்ஸ், இது ரெண்டும் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் கொஷின், கூற்றும் கூறியவரும்ல இருந்து கேட்டிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இதுவும் இருக்குது, இதுவும் தனியாக நீங்கள் எழுதி வச்சுக்கணும். வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றிருந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? பேராசிரியர் சுந்தரபிள்ளை. இதெல்லாம் அப்படியே நம்ம எழுதி வச்சா மனப்பாடமாக ஒரு கொஷின் அடிக்கலாம். இன்னும் நிறைய கூற்று ஸ்டேட்மெண்ட் இருக்குது. திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொன்னவர் யார்? காந்தியடிகள். இந்த கொஷின் ஓல்டு புக்கில் இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குறள் கொடுத்துட்டு அதில் நுதுப்போம் நுதுப்பேம் அப்படின்னா அதனுடைய பொருள் கேட்டிருக்காங்க. அப்போ பொருள் தெரிஞ்சது அப்படின்னா இதுக்கும் ஒரு கொஷின். ஜிஎஸ்ல இருந்து 5 கொஷின் வந்திருக்கு, தமிழ்ல இருந்து 5 கொஷின் வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸில் கொடுத்து மேலே கேட்டதெல்லாம் ஜிஎஸ்ல இருந்து வந்தது. 1, இது 1, 2, ரெண்டுங்களா, இந்த ஒன்று இருக்குது, 3, இது 1, 4, இதோட 5 கொஸ்டின். 5 கொஸ்டின் ஜிஎஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. அது ப்ளஸ் வந்து 5 கொஸ்டின் எதுலேருந்து கேட்டிருக்காங்க, தமிழ்ல இருந்து கேட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரை பார்த்தவங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும், திருக்குறளை எப்படி படிக்கணும், எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ இனிமேல் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக நோட்டு திருக்குறளுக்கு செப்பரேட்டாக நோட்டு போட்டுருங்க. ஜிஎஸ்ல 2 யூனிட் படிக்கணும், கரெக்டாக 5 கொஸ்டின் நம்மளால் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஹிஸ்ட்ரியே படிக்கிறோம்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து வர்ற கொஸ்டின் வந்து அவ்வளோ வருதுனால நான் 5 கொஸ்டின் கரெக்டாக அடிச்சிருக்கேன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் திருக்குறள் படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணலாம், 10 கொஸ்டின் வருதுங்க, 2 யூனிட்டுக்கு சமம். ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக நோட்டு போட்டுருங்க. நோட்டு போட்டுட்டு 25 அதிகாரங்களையும் வந்து நம்ம சேனலில் நானே நடத்தி கொடுத்துட்றேன். 25 அதிகாரம் வயசும் எழுதிருங்க. ஸ்கூல் புக்கு படிக்கும்போது ஒவ்வொரு இயல் வயசும் திருக்குறள் வரும். அந்த குறளையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், தெளிவாகவே வந்து படித்து வச்சுக்கிறணும். அப்படி படித்தது போக அணி தனியாக படிக்கணும். அதுக்கடுத்து கூற்றும் கூறியவரும் தெளிவாக வந்து என்ன பண்ணிக்கணும், தனியாக எழுதி வச்சுக்கணும். நான் வேணால் கூற்றும் கூறியவர் அணி இதெல்லாம் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். திருக்குறளுக்கு செப்பரேட்டாக நோட்டு போட்டு சைட் பை சைடு டெய்லி காலையில் எந்திரிக்கிங்க, எந்திரிச்சு ஒரு 5 குறள் படிக்கிறீங்க. 5 குறள் டெய்லி டெய்லி படிச்சுட்டு அந்த குறள்லேருந்து நல்ல கருத்துக்கள் எல்லாம் இருக்கும். அதை வந்து என்ன செய்யணும், புரிதலோடு படிக்கணும். ரியல் லைஃப்பில் நம்ம இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்குள்ளேயே வந்து ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். திருக்குறள் படிக்கும்போது நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது, நம்ம வந்து தப்பு பண்ணக்கூடாது, நம்ம இந்த மாதிரி நடக்கிறோமே இதெல்லாம் வந்து திருத்தணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்ய நிறைய வந்து நம்மளுக்குள்ளேயே வந்து தோணும். அந்த அளவுக்கு என்ன பண்ணணும், திருக்குறளை ரியல் லைஃபோடு கம்பேர் பண்ணி நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து இருக்கக்கூடிய 25 அதிகாரம் 250 குறள் இருக்க போதுங்க. பொருள் புரிஞ்சு படிக்க போகிறீங்க. அதில் எல்லாமேலாம் வந்து நம்மளுக்கு வந்து கொஷினாக இருக்காது. கொஷின் வந்து கேட்குறதுக்கு பார்த்ததே உங்களுக்கு தெரியும். நான் வந்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த குறளை கேட்குறதுக்கு எந்த மாதிரியெல்லாம் கேள்வி இந்த குறள்லேருந்து கேட்டிருக்காங்க, கேட்குறதுக்கு எந்த வகையில் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அதிகாரம் வைஸ் இல்லைன்னா ஸ்கூல் புக் வைஸ் வந்து தெளிவாக நடத்தி தரேன். சேனலை வந்து என்ன பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருக்குறள் முக்கியத்துவத்தை புரிஞ்சு அடுத்தடுத்த எக்ஸாமில் என்ன பண்ணுங்கள், திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. Thank you friends. உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.